அன்பான மக்களே, நம்மளோட விஜய், நிவின், குமரன் இவங்க மூணு பேருமே வந்து செம்ம போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ரொம்ப கோவமாக இருக்கோம், இன்றைக்கி செட்டே பயங்கர வேர்த்து கொட்டி இருக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. மூணு பேர் மூஞ்சியை பார்த்தா பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. விஜய் கழுத்தில் ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல. குமரன் கன்னத்தில் காயம், கும்மு அதாவது நிவின் வந்து பயங்கர கோவமாக இருக்கார். ஆனால் இவங்க மூணு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. யார் கூட அப்படின்னா பசுபதி கூடயாக தான் இருக்கும். என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் பயங்கரமாக போயிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இவங்க மூஞ்சி மூ இவங்க மூணு பேர் மூஞ்சியை பாருங்களேன், பயங்கர கோவமாக இருக்காங்க. வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு இவங்களுக்கு பயங்கரமாக வேர்த்து கொட்டி இருக்கு. என்னவா ப பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம யோசிக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க மூணு பேர் மூஞ்சியை பாருங்களேன், பயங்கர கோவத்தில் வேர்க்க வேர்க்க கஷ்டப்பட்டு நடிச்சுட்டு நமக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நோட் பண்ணியே ஆகணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி இல்லை. காலையிலேருந்து வந்த அப்டேட்டில் காவேரி இல்லை. அது என்னவா ஏதுன்னு ஒன்றுமே புரியலைங்க. ஐயோ கடவுளே, நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்போ நினச்சாலே புல்லரிக்குது ம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்தா அதை விட இருக்குது. எப்படியெல்லாம் கொண்டு போயிருக்காங்க, என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஃபயராக இருக்குது ஷூட்டிங் ஸ்பாட் வந்து அனல் பறக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பார்ப்போம், பயங்கர கோவமாக இருக்காங்க. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். தெறிக்க விடுறாங்க நம்மளோட மகாநதி டீம். கரெக்டாக.